Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுவும் துவரம்பருப்பு வச்சு தாங்க. துவரம்பருப்பு சாதம் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு ஈஸியாக வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதல்லேருந்து கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒன்றரை டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த அளவு மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. இதில் இப்போது நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் துவரம்பருப்பும் அரிசியும். இது நல்லா ஊறியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறலாம். அது கூட ரெண்டு பிரிஞ்சால் இலை, லவங்கம், கூடவே சோம்பு, பட்டை இதையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் பூண்டு ஒரு மூணு பல் போல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதோட வரமிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா தாளித்ததும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு பத்து போல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கு விருப்பம் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வேகணும். இப்போது தக்காளி நல்லா வேகிறதுக்காக இது கூட கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்குள்ளே ஒரு முள்ளங்கியை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கத்திரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முள்ளங்கையை கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம இப்போ கத்திரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இதுதான் சேர்த்தணும்னு இல்லை. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்ட உடனே நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட சால்ட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் இது கூட நல்லா ஆட் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் ஊற வச்ச பருப்பும் அரிசியும் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது கூட கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை டம்ளருக்கு நான் இன்றைக்கி மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். பருப்புக்கு தண்ணியாக தண்ணி சேர்த்தணும்னு தேவை கிடையாது. அரிசிக்கு மட்டும் தண்ணி சேர்த்துனாவே போதும், அதுவே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க மறக்காமல். செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் அடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ விசில் அடிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசிலெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், விசில் எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ சாதத்தை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக நமக்கு வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பார்த்து இதே மாதிரி செஞ்சு வீட்டில் அசத்துங்க. குயிக்காக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா பருப்பு சாதம். நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி டேஸ்ட்டாக நீங்களும் இப்படி தான் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்களான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை இப்போது பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு சாதத்தை பிளேட்டில் மாற்றுறேன். இதுக்கு சைடிஷாக தயிர், ஆனியன் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ நான் இது கூட ஆனியன் வச்சு சாப்பிட போகிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.